அன்புடைப்பெரியீர் நுணலும் தன் வாயால் கெடுமாம். அப்படித்தான் திருப்பூர் மகாவிஷ்ணு அவர்கள் சென்னை அசோக் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே தன் வாயால் கெட்டார். அதாவது அவரவர் படும் கஷ்டங்கள் அவரவரது முற்பிறவியிலே செய்த கர்மத்தின் பயனாம், சாபக்கேடாம். இது வெந்த புண்ணிலே வேலு பாய்ச்சது போல அல்லவா இருக்கின்றது. ஊனமுற்றோர், விழி இழந்தோர், அழகு இழந்தோர் ஏற்கனவே மன உளைச்சலிலே மாட்டிக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்க, அவர்களுக்கு ஆறுதலாக இரண்டு வார்த்தை சொல்வதற்கு பதிலாக இப்படி எடுத்தெறிந்து பேசலாமோ? வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சலாமோ? இது ஒருவரது காயத்திலே கொண்டு உப்பை தேய்ப்பது போல அல்லவா இருக்கின்றது. It is like rubbing salt on the green wounds. எனவே தான் தமிழாசிரியர் மாற்றுத்திறனாளி அந்த இடத்திலே தட்டி கேட்டிருக்கின்றார். இவரோ எகிரி பாய்ந்திருக்கின்றார், அவரை அவமானப்படுத்தியிருக்கின்றார். இப்போது இது பேசும் பொருளாவது மட்டுமல்ல, அரசியலாகியும் வருகின்றது. அதாவது மகாவிஷ்ணுவுக்கு ஆதரவாக சிலரும் எதிராக மற்றவர்களும் அணிதிரள்கின்றனர். நாம் அதில் கூட நுழையவில்லை. நமது ஒரே கேள்வி, தமிழக அரசே யாரோ செய்த தவற்றிற்காக யாரையோ தண்டிக்கலாமோ? மகாவிஷ்ணுவின் தவற்றிற்காக அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியையும் இன்னும் சிலரையும் பணியிட மாற்றம் பண்ணலாமோ? இது தென்னை மரத்திலே தேள் கொட்டி பனை மரத்திலே நெறிகட்டிய கதையாக அல்லவா இருக்கின்றது. பைபிளிலும் அது வருகின்றது. எசேக்கியேல் 18:2, அப்பன் புளியங்காய் தின்ன மகனுக்கு போய் பல் கூசிட்டாம். The fathers ate sour grapes, but the children's teeth are set on edge. Purananuru 46இலே கோவூர் கிழார் இடித்துரைப்பது நினைவுக்கு வருகின்றது. அதாவது மலையமானின் மக்களை கிள்ளிவளவன் யானை காலால் மிதிக்கச் செய்து சாகடிக்க நினைத்தபோது இது தகாது என்கிறார் அஞ்சாநெஞ்ச புலவர் கோவூர் கிழார். கேட்டனையாயின் வேட்டது செய்மே என்கிறார். அதாவது நான் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன், இதற்கு மேல் உன் இஷ்டம் என்று கடும் கோபமாய் நடையை கட்டி விடுகின்றார்.